நல்ல ஆரோக்கியமான நல்ல டேஸ்டான ஒரு பாயசம் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி பாயசம். கருப்பு கவுனி அரிசி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கு சலிப்பு எடுத்துக்கிட்டே நம்ம யாரும் அதை அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. அரிசி இன்றைக்கி நான் ஒரு கப் எடுத்துக்கிறேன். நல்லா அதை கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நைட்டே ஊற வச்சுடுங்க. பாசிப்பருப்பு ஒரு அரை கப் எடுத்துக்கிறேன். அதையும் கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்து ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் தண்ணி ஆறு கப் எடுத்திருக்கேன். இது சரியாக ஒரு பத்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் செஞ்சிடலாம். திருவண தேங்காய் ஒரு கப், அதில் சுடு தண்ணி விட்டு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு எடுத்த பால். இப்போ திரும்ப தண்ணி ஊற்றி திரும்ப பால் எடுத்துக்கோங்க. நான் மொத்தமாக ஒரு ஒன்றரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். தேங்காய் பால் ஒன்றரை கப் எடுத்தாச்சு. இப்போது பாகு செஞ்சுக்கலாம். வெல்லம் ஒரு ஒன்றரை கப், அது கூட கருப்பட்டி ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். நீங்கள் மொத்தமாக ஒரு ஒன்றே முக்கால் கப் வெல்லமே கூட எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி ஊற்றி வெல்லம் நல்லா கரையட்டும். அவ்வளோதாங்க, வெல்லம் பாகு தயார். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் குக் ஆகிடுச்சு. பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா பிளெண்ட் ஆகி வெந்திருக்கு. இதை நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ப்ரெஷர் குக் பண்ணுற குக்கரே பெருசாக இருந்தால் அதிலே எல்லாத்தையும் கலந்து பாயசத்தை முடிச்சிருங்க. இப்போ இதில் வெள்ளைப்பாகை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அதுக்கேற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி ஒன்றரை டீஸ்பூன், உப்பு ஒரு கால் டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை லோ ஹீட்டில் வச்சுட்டு தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பால் உங்களுக்கு தெரியாது, அதுக்கு தான் நம்ம சுடு தண்ணி சேர்த்து தேங்காய் பால் அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ வறுத்த முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம்.
நான் இன்றைக்கி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதில் இருபது முந்திரி போல் உடச்சி சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக துருவன தேங்காய் ஒரு கால் கப் சேர்த்து அடுப்பு நல்லா ஹை ஹீட்டில் வச்சு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். கொதிக்கும் போது இப்படி தண்ணியாக தான் இருக்கும். ஆறிடுச்சுன்னா கன்சிஸ்டன்சியாக மாறிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.